Welcome to Saran Feast Vlog channel. Channel first time பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாருக்கும் பிடிச்ச பருப்பு போலி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ரெண்டுத்தில் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு வந்து சால்ட்டு, கொஞ்சம் வந்து பட்டர், உருக்கியும் போடலாம் உருக்காமையும் போடலாம். நம்ம கை வச்சு பிசைகிறப்ப தானாகவே அது வந்து மெல்ட் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ பின்னாடி ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாவு கலர் வந்து ஈவனாகவே அந்த எல்லோ இஸாக கிடைக்கும். இப்போ போலின்னா நல்லா எல்லோ கலரில் இருக்கும். ஸோ அதுக்காக நான் அந்த கலரை ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். மஞ்சத்தூள் வாசனைலாம் அதில் ஒன்றுமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல்ல மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. நல்லா ஈவனாக நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசையணும். ஃபைனலாக வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. அதிலே ஆயில் இல்லைன்னா நெய் கூட விட்டுக்கலாம். நம்ம நல்லா விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பட்டர்லாம் போட்டிருக்கனால மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும். நல்லா மூடி வச்சுருங்க, அது பாட்டு ஊறட்டும். நல்லா மாவு ஊறணும். ஸோ ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போலி செஞ்சு செஞ்சால் நல்லா உப்பி உப்பி நல்லா சூப்பராக வரும் போலி. ஸோ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மேலே நல்லா எண்ணெய் தடவி நல்லா மூடி வச்சுக்கோங்க. ஸோ மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு போலிக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு கடலை பருப்பு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நம்ம வேக வச்சோம்னா ஈஸியாக இருக்கும் நம்ம வேகிறதுக்கு. ஸோ குக்கரில் அள்ளி வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா அடுப்பில் வந்து விசில் விட்டு இறக்கி வச்சுருங்க. ரொம்ப விசில் விட்டால் ரொம்ப களி மாதிரி மாவு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். ஓரளவுக்கு எதில் எதெல்லாம் இருக்கிற மாதிரி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். அது நம்ம தேங்காய் வந்து ஒரு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து திருவி எடுத்துக்கலாம், இல்லை மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பல்ஸ் மோடில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி திருவின மாதிரி வந்து சூப்பராக. அந்த தேங்காவை நல்லா நெய் ஊற்றி ஒரு பேனில் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காவை ரொம்பவும் வதக்கிடாதீங்க, லைட்டாக வந்து அந்த வாசம் வர அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்பவே வறுத்துட்டா அதில் ஒரு மாதிரி சக்க சக்கையாயிரும் தேங்காய். ஸோ நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி உதிரியாக உதிரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் இருந்தாலே போதும். தேங்காய் இறக்கி வச்சுருங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து அளவெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு மண்டை வெல்லத்தை நான் நுணுக்கி போட்டிருக்கேன். ஸோ இது வெல்லத்தில் வந்து மண் இருக்கும். ஸோ அதனால் அதை தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சிக்கோங்க. தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பருப்பு பாருங்கள் எப்படி வேக வச்சுருக்கோன்ட்டு. இந்த மாதிரி எதில் எதெல்லாம் இருக்கிற இருந்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி பருப்பை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வேறு கிணத்துல வந்து வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடியில் உள்ள மண்ணை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டு வேறு எதுக்காவது யூஸ் ப பால் அது மாதிரி ஆற்றி நம்ம வடிகட்டி குடிச்சிக்கலாம். பருப்பு வந்து லைட்டாக ஒன்று ரெண்டு அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப முத்த ரொம்ப பருப்பு இதாக இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வதக்கி வச்சுருக்க தேங்காய், நம்ம வ வடிகட்டின வெல்லம், வெல்லம் வேணுங்கிற அளவுக்கு மட்டும் வெல்லம் ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்றிடாதீங்க. வேணும்னா திரும்பி நம்ம ஊற்றிக்கலாம். நசுக்கி வச்சுருக்க பருப்பு மூணுத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஏலக்காய் பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பூரணம் வந்து நல்லா திக்காக வர அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது பாட்டு இப்போ ஸ்லோ ப்ராசஸில் நடக்கும். ஸோ கடைசியாக இந்த மாதிரி நம்மளுக்கு கட்டியாக வந்து சூப்பராக வந்துடும் பூரணம். இப்போ பூரணமும் மாவும் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஊறின மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு போர்ஷனாக வந்து எடுத்துக்கோங்க. கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக ஆயில் இல்லைன்னா நெய் ஊற்றி நம்ம கையில் தடவினோன்னா அது மாதிரி ஒட்டாமல் வரும். அதை வந்து நம்ம அந்த மைதா மாவு அந்த இதில் லைட்டாக பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து லைட்டாக ரொம்ப இது பண்ணாதீங்க, நைஸாக திரட்டாதீங்க. லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து இப்படி திரட்டினாலே போதும். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக இது பண்ணிக்கோங்க. ஈவனாக பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ரெண்டு மெத்தடில் நான் வந்து எப்படி பூரணம் வச்சு நம்ம போலி சுடுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் இந்த மாதிரி முதல்ல திரட்டிட்டு நடுவில் வந்து பூரணத்தை வந்து நல்லா ர ரவுண்டாக உருட்டி அதில் நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேனோ அதை மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம திரட்டினதை கையில் வச்சுக்கிட்டு அந்த பூரணத்தை நடுவில் வச்சுட்டு சுற்றி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க எல்லா பக்கமும். இது ஒரு மெத்தடு, இப்படி நம்ம பண்ணிக்கலாம். நல்லா ஃபோல்ட் பண்ணி அந்த மாவை வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் அப்படியே ரவுண்டாக அப்படி இது பண்ணுற மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. நல்லா திரட்டி விட்டுட்டு கையில் வச்சு நல்லா ஒரு பால் மாதிரி உருட்டுனீங்கன்னா அந்த மாவு வந்து எல்லா சைடும் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி அப்ளை ஆயிரும். ஸோ இதே நம்ம என்ன பண்ணுறோம், திரும்பி என்ன பண்ணுறோம், அந்த மாவில் நம்ம போட்டு நம்ம வந்து திரட்ட போகிறோம். இல்லை மாவு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய்யில் லைட்டாக நெய்யை தடவி விட்டு நம்ம அப்படியும் திரட்டிக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி மாவு உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துகிட்டு அந்த பேட்டரில் நம்ம போட்டு லைட்டாக பிரட்டி நம்ம வந்து இப்போ இதையும் வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி போடாதீங்க, தேய்க்காதீங்க. அதனால் ஏன்னா உள்ளார பூரணம் இருக்கனால பிதுங்கி வெளியில் வந்துடும். ஸோ வெளியில் வராத அளவுக்கு நம்ம பண்ணணும்னா லைட்டாக மேலாப்பில் அப்படியே லைட்டாக தடவினாலே இழுத்தாலே போதும், அது அழகாக வரும் மாவு. நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்லேயும் கிடைக்கும். ஈவனாக எல்லா பக்கமும் மாவு வந்து திக்காக இல்லாமல் எல்லா பக்கமும் மெல்லிசாக நல்லா திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு மெத்தடில் எப்படி பூரணம் வச்சு பண்ணுறதுன்னா அதையும் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கு அதே மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சின்னதாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நடுவில் அந்த பூரணத்தை வச்சுட்டு சுற்றி வந்து கொழுக்கட்டை மாவுக்கு இந்த குடுமி இது மாதிரி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுருட்டி சுருட்டி நல்லா மேலே உள்ள அந்த எக்ஸஸ் மாவை வந்து வெளியில் எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப ஈவனாக அந்த பூரணம் வந்து எல்லா சைட்லேயும் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சு நல்லா அப்படி உருட்டுனீங்கன்னா அது ஈவனாக வந்து எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ எந்த பக்கமும் பூரணம் வந்து வெளியில் வராது. இதே நம்ம மாவில் போட்டு நம்ம எப்பயும் போல் அந்த போலிக்கு திரட்டின மாதிரி நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது மாதிரி திரட்டி எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் தவா வச்சுக்கோங்க. வச்சுட்டு கல் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம போலியை வந்து அதில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போதைக்கு எண்ணெய் ஊற்றாதீங்க. நம்ம பரட்டி போட்டதுக்கப்புறம் திரும்பியும் ஊற்றிக்கலாம். ஸோ ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறம் பரட்டி போடுங்க. பாருங்கள் நல்லா ப்ளஃபாக அது மேலே வந்து நல்லா உப்பி வருது.
அதுக்கப்புறம் நெய்யை ஒரு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக உள்ளார சுற்றி ஊற்றி மேலேயும் தடவிக்கோங்க. இதுமாதிரி நெய்யில் செய்கிறப்ப ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து பட்டர் வேறு போட்டிருக்கோம். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த போலியை சுட்டு எடுங்க. ஃபுல் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா ரொட்டி மாதிரி ஆயிரும். ரொம்ப சிம்மில் இருந்தாலும் அது நல்லாவும் இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்கிறப்ப இந்த மாதிரி நல்லா தங்கம் போல் நல்லா மினுமினு சூப்பரான போலி, சாஃப்டான போலி நம்மளுக்கு கிடைக்கும். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.